இன்றைய தலைப்புச் செய்திகள். பெண்களுக்கு மகிழ்ச்சியான தகவல், கிடைக்கப் போகும் கடன் வசதி. ரஷ்யாவில் அடுக்குமாடி கட்டடத்தில் வெடித்தது எரிவாயு, ஒருவர் பலி, 7 பேர் காயம். லேப் சமையல் எரிவாயு விலை தொடர்பான அறிவிப்பு. ஐரோப்பாவில் இருந்து இலங்கை வந்த பிரஜை அதிரடியாக கைது. பாடசாலை வேன் சேவை கட்டணம் குறைக்கப்படுமா? வெளியானது அறிவிப்பு. அண்மைய எரிபொருள் விலை திருத்தத்தில் ஆட்டோ டீசலின் விலையில் மாற்றம் செய்யாததால் தம்மால் கட்டண திருத்தத்தை மேற்கொள்ள முடியாது என அகில இலங்கை பாடசாலை மாணவர் போக்குவரத்து சங்கம் நேற்று அறிவித்துள்ளது. தற்போதைய பொருளாதார நிலைமை காரணமாக வாகனங்களை பராமரிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக சங்கம் தெரிவித்துள்ளது. எனவே பாடசாலை மாணவர்களை தொடர்ந்து ஏற்றி செல்வதற்கு அரசாங்கம் கடனுதவி வழங்குமாறு சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. மாணவர்களை சரியான நேரத்தில் பாடசாலைக்கு பாதுகாப்பாகவும் வசதியாகவும் அழைத்து செல்வதை உறுதி செய்யும் வகையில் தொழிற்சங்கம் செயல்படுவதால் இந்த விடயத்தில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை மாதத்திற்கான சமையல் எரிவாயு விலையில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படாது என லேப்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி 12.5 கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 3680 ரூபாவிற்கும், 5 கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 1477 ரூபாவிற்கும், 2 கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 591 ரூபாவிற்கும் தொடர்ந்து விற்பனை செய்யப்படும் என அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. எனினும் நேற்று நள்ளிரவு முதல் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலையை குறைக்க லிட்ரோ எரிவாயு நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ரஷ்யாவில் அடுக்குமாடி கட்டடம் ஒன்றில் திடீர் எரிவாயு வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவமானது மத்திய ரஷ்யாவின் ஸ்டெல்லிடாமக் நகரில் உள்ள பாஸ்கார்டோஸ்தான் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் 7 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் குறித்து நகராட்சி அதிகாரிகள் கூறுகையில், வீட்டு எரிவாயுவை கையாள்வதில் கவனக்குறைவாக மக்கள் உள்ளனர். எரிவாயு வெடிப்பு தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது என தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவில் எரிவாயு வெடிப்புகள் பொதுவானவை என்று கூறப்படுகின்றது. மேலும் சோவியத் காலத்தில் கட்டப்பட்ட குடியிருப்புகள் இதில் அதிகளவில் பாதிக்கப்படுகின்றன என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பணமோசடி செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட பெல்ஜியம் பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பணமோசடி தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுநாயக்க விமான நிலைய பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெல்ஜியம் நாட்டவர் பல கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்காக ஒருவரிடம் இருந்து 6,38,18,452 ரூபாவை பெற்றுக் கொண்டுள்ளார். எனினும் நிர்மாண பணிகளை மேற்கொள்ளாமல் பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுநாயக்க விமான நிலைய பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். பெண்கள் பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு உள்ள தடைகளை நீக்கும் வகையில் விசேட கடன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு 2 பில்லியன் ரூபா ஒதுக்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசாங்கத்தின் கூற்றுப்படி இலங்கையின் பொருளாதார விவகாரங்களில் பெண்களின் பங்களிப்பு ஏனைய பிராந்திய மற்றும் ஆசிய நாடுகளை விட குறைந்த மட்டத்தில் காணப்படுகின்றது. 2022ஆம் ஆண்டு இலங்கையின் பணியாளர்களின் கணக்கெடுப்பின்படி பொருளாதார ரீதியாக சுறுசுறுப்பான சனத்தொகையில் 35% பெண்களாவார். இது பொருளாதார பங்கேற்பின் பாலின பங்களிப்பு விகிதங்களில் குறிப்பிடத்தக்க ஏற்றத்தாழ்வை காட்டுகின்றது. பெண்களின் வரையறுக்கப்பட்ட நிதி, கல்வி அறிவு மற்றும் கடன் பெறுவதற்கு தேவையான சொத்து அல்லது பாதுகாப்பு இல்லாமை போன்ற காரணங்களால் நிதி ஆதாரங்களை அணுகுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளன. இலங்கையில் பெண் தொழில் முயற்சியாளர்கள் எதிர்கொள்ளும் பிரதான தடைகளாக இவை இனங்காணப்பட்டுள்ளதாக அரசாங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பிப்ரவரி 2024 அமைச்சரவையின் முடிவின்படி நிறுவனத்துறையை மீண்டும் வலுப்படுத்தும் முதலீட்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்த ரூபாய் 20 பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே பெண்கள் பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு உள்ள தடைகளை நீக்கும் வகையில் விசேட கடன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அதிபரால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.